வாழ்க வளமுடன். மௌனாலயா ஆரோக்கிய மையத்திலேருந்து ஹீலர் வரலட்சுமி. சாரோட பேர் செந்தில்குமார், வயசு 44. சாருக்கு 3 வருட காலமாக முட்டிக்கு கீழே 2 கால்லையும் வந்து அதிகமான வலின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ நான் ஒரு சிட்டிங் அக்குபஞ்சர் மருத்துவம் கொடுத்துருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்றதை சார் ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மேலக்கோட்டையூர் போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து வர்றேன். என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் கால் வலி, கால் மரத்து போச்சு அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்க இங்கே வந்துட்டு ரொம்ப க்யூர் ஆகிருக்கு, சரியாயிருக்கு. அதனால் நான் அங்கே வந்தேன். எனக்கு கால் வலி, நான் பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கிறேன். கால் வலி 3 வருஷமாக இருந்தது அதிகமாக. ரொம்ப நேரம் நிற்க முடியாது. இப்போ மேடத்திட்ட வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் கால் வலி உடனே சரியாயிருக்குது. கால் வலி சுத்தமாக இல்லை, நல்லா இருக்குது மேடம்.
Thank you sir.